அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அன்புக்குரியவர்களே, கம்பஹா மாவட்டத்தில் அல்லாஹ்வுடைய உதவியினால் 35 வருடம் பழமையான சிறிய பள்ளியை பெரிய பள்ளியாக உருவாக்குவதற்காக வேண்டி இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பிரம்மாண்டமான காட்சியாக இந்த பள்ளி இருக்கின்றது. நீங்கள் இந்த பள்ளியை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் பள்ளி வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நான் இந்த பள்ளியில் எந்த இடத்திலிருந்து உபதேசங்கள் நிகழ்த்தப்படுமோ அந்த இடமான மெம்பரிலிருந்து, அந்த பக்கத்தில் இருந்து, மெம்பர் வரக்கூடிய இடத்தில் இருந்து உங்களுக்கு முன்னால் இந்த உதவியை வேண்டி நிற்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, இதற்கு முன்னால் நிறைய பெருந்தகைகள், செல்வந்தர்கள், ஏழைகள், போதுமானவர்கள் இந்த பள்ளிக்காக வேண்டி அவரவர்களுக்கு முடிந்த உதவிகளை கொடுத்து இப்பொழுது இந்த நேரடியாக இந்த பள்ளியை நீங்கள் பார்க்கின்றீர்கள், இந்த காட்சியை பார்க்கின்றீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், முதல் மாடி பல கோடி தேவைக்கு மத்தியில் முதலாவதாக ரமலானுக்கு முன்னால் இந்த முதல் கீழ்ப்பகுதியை முடிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் ஏற்பாட்டாளர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். இப்போது நீங்கள் மேலே பார்க்கின்றீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவினால் அதையும் இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்கு பிறகு வேகமாக முடிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் தான் நிறைய தனவந்தர்கள் அதற்காக வேண்டி தயாராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, நீங்கள் நேரடியாக இந்த காட்சியை பார்க்கின்றீர்கள். நீங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நான் என்னால் முடிந்த உதவிகளை இதற்கு முன்னால் கொடுத்தேன், அதற்கு உண்மையிலே சரியான வேலை நடந்திருக்கின்றது, அல்லாஹ்வுடைய மாளிகைக்கு எனது பணம் சரியாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதையெல்லாம் நேரடியாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். எனவே அன்புக்குரியவர்களே, நீங்கள் கொடுத்த ஒவ்வொரு ரூபாய்களும் ஒவ்வொரு பணமும், அது பெரிதாக இருந்தாலும் சரி சிறிதாக இருந்தாலும் சரி, நேரடியாக பள்ளியாக எழுப்பி நிற்கக்கூடிய காட்சி நாங்கள் பார்க்கின்றோம். உங்களுக்கு தெரியும், யார் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு மஸ்ஜிதை அமைக்கின்றார்களோ, ஒரு மஸ்ஜிதை கட்டுகின்றார்களோ, அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டுகின்றான் என்ற நற்செய்தி நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த பள்ளி உருவாக்கப்பட்டதுக்கு பிறகு எத்தனை ஆயிரம் பேர் இந்த இடத்தில் வந்து தொழுகின்றார்களோ, நீங்கள் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலும் அந்த நன்மைகள் உங்களுக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அதே போன்று நீங்கள் மரணித்து விட்டாலும் கபருக்கும் அந்த நன்மை வந்து கொண்டே இருக்கும். அதற்கு பிறகு மறுமையில் உங்களுக்கு ஆக வேண்டி உருவாக்கப்பட்ட சொர்க்கத்தில் அல்லாஹ் தயாரித்து இருக்கக்கூடிய அந்த பெரும் மாளிகை, பிரம்மாண்டமான காட்சி உங்களுக்கு சொர்க்கத்தில் காத்து கொண்டிருக்கின்றது. அதற்காக இந்த உலகத்துடைய களத்தை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த ரமலானுக்கு முன்னால் வேகமாக இந்த வேலை பணிகள் முடிவடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி உங்களிடத்தில் முக்கியமாக அவர்கள் வேண்டுவது என்னன்னு சொன்னால், கட்டட, அதாவது செங்கல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. கம்பஹா மாவட்டத்தில் malwana ulahitiwala என்ற பகுதியில் காட்சி தரக்கூடிய செய்தியைத்தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அவங்களுக்கு அவசர தேவை என்னவென்று சொன்னால் இந்த பள்ளியை பிரகாசமாக்க வேண்டும். உங்களுடைய உதவியின் மூலமாக எதை வைத்து பிரகாசமாக்கணும்? அவர்களுக்கு வயர் தேவைப்படுகின்றது. கிட்டத்தட்ட 420 வயர் கோடுகள் அவர்களுக்கு தேவைப்படுகின்றது. 420 வயர் அந்த கோட் தேவைப்படுகின்றது. ஒரு வயருடைய அந்த ரோலுடைய விலை 5700 ரூபாய் மட்டும்தான். 5700 ரூபாய் மட்டும்தான். ஒருவர் ஒரு ரோலை எடுத்து கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் இந்த பள்ளி பிரகாசமாக அமைந்துவிடும். இந்த பள்ளியை நீங்கள் பிரகாசமாக்கினால் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும், உங்களுடைய கபருடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும், மறுமையுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். எனவே அன்புக்குரியவர்களே, அந்த வயர் ரோலுடைய விலை 5700 ரூபாய். கிட்டத்தட்ட 420 ரோல் தேவைப்படுகின்றது. ஒரு தனி நபரும் முன்னுக்கு வந்து வாங்கி கொடுக்கலாம், அல்லது அனைவரும் பங்களிப்பு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் உங்களுக்கு யார் யாருக்கு எவ்வளவு உதவிகளை செய்து கொடுத்து அந்த பள்ளியை பிரகாசமாக உருவாக்க முடியுமோ நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வாருங்க. நிச்சயமாக நீங்கள் செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னால் 700 மடங்கை விட அதிகமாக திருப்பி தருவதாக வாக்களித்திருக்கின்றான். மறுமையில் அதிகமான நன்மைகளை அல்லாஹ் வாரி வழங்குவதாக வாக்களித்திருக்கிறான். ஆகவே சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த பள்ளி வந்து ஏற்கனவே தொழுதிருப்பீங்க. இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் இந்த பள்ளிக்கு வார நேரத்தில் நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், நீங்களும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு மஸ்ஜிதாக உருவாக்கப்பட இருக்கின்றது. எனவே உங்களுடைய உதவிகளை இங்கு தரக்கூடிய வங்கி இலக்கத்திற்கு, பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் போடுவீர்கள் என்று சொன்னால் அது பெரிய உதவியாக இருக்கும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த வயர் கோடுகளை வாங்குவதற்காக வேண்டி, வயர் ரோலை வாங்குவதற்காக வேண்டி உங்களுடைய பண உதவிகளை அனுப்பி வைக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். எந்த நோக்கத்திற்காக வேண்டி இந்த பள்ளி கட்டப்படுகின்றதோ அல்லாஹ் தாலா அதை புரிந்து கொண்டு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் எங்களுக்கு பாக்கியங்களை தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.